சிவபெருமானின் வாகனமான நந்தி யார் தெரியுமா? முன்னொரு காலத்தில் நந்தன் என்ற ஒரு அசுரன் இருந்தான். அவன் மாடு தலை மனித உடல் கொண்டவன். நந்தனுக்கு இந்த உலகத்தில் எதுவும் உண்மையில்லை என்ற ஒரு எண்ணம். ஆகையால் அனைவருக்கும் மேல் தான் தானே உயர்ந்தவன் என்ற ஒரு மமதையில் இருந்தான். ஒரு நாள் முனிவர் ஒருவர் நந்தனிடம், இவ்வுலகில் உண்மை என்று ஒருவன் இருக்கிறான், அவனை நேரில் சந்தி என்று கூறுகிறார். நந்தன் யார் என்று கேட்டவுடன் முனிவர் கைலாசத்திற்கு சென்று பார், உனக்கே தெரியும் என்று கூறுகிறார். நந்தனும் அகங்காரத்துடன் கைலாசத்திற்குள் நுழைந்தான். அப்பொழுது அவன் கண்முன்னே எல்லையில்லாத ஒரு ஜோதி தெரிந்தது. சிவபெருமானை முதன் முதலாக கண்டான் நந்தன். சிவபெருமான் சிறு புன்னகையுடன் இருக்கிறார். நந்தன் என்னை பார்த்தா சிரிக்கிறாய் என்று சிவபெருமானை தாக்க முயல்கிறான். சிவபெருமான் நந்தனின் ஆணவத்தை அடக்கி அவனை கட்டுக்குள் கொண்டு வருகிறார். சிவபெருமானின் நிதர்சன உண்மையை அறிந்தான் நந்தன். அந்த நொடியே சிவபெருமான் அவனை மன்னித்து, உன்னுடைய தேடலுக்கான பதில் நானே என்று கூறுகிறார். உண்மையின் உன்னதமான ஒரு சக்தியை நந்தனுக்கு அருள்கிறார் சிவபெருமான். நந்தனும் தீ என்னும் சக்தியும் இணைந்ததால் அவன் நந்தி என்ற நாமத்துடன் சிவபெருமானுக்கு வாகனமானான். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா என்று.